தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளாக பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸ் தான் ட்ரெயின்ல வேகமாக போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்தோன்னே எத்தனை பேர் வைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னிஷியன் நிஜமாவே வெளிநாட்டில இருந்து வந்து வேலை செஞ்சவங்க

விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் கத்துக்கலாம்னு வந்தோம் சார் யாருமே கத்துக்கிட்டு தான் டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும் நடிகர்களா இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும் போது அவங்க முகத்தில் பார்க்கிற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு சேரு அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் விட ஒரு க்ளோஸ் அப் அது சிம்பு தான் இருக்கட்டும் இல்ல ஒரு சின்ன பையன் தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூரம் ஒரு முகம் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க காரை பரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு அதை செய்ய முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது விதவிக்கு வேணும் புரட்டி தான் பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகத்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதுல இதுல எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் சீன்ஸ்ல நீங்க பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயின்ல வேமா போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்க கிட்ட ஜங்ஷன்ல நின்னு எல்லாரையும் வண்டில ஏத்திகிட்டு வந்தவங்க எத்தனை பேர் வழித்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாவே வெளிநாட்டில இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரனை பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கங்கிறதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சார பத்தி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டு போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் சோ அவர் கூட வேலை செய்யறது எனக்கு குதூகலமா இருந்தது என்பதுதான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அண்ட் எங்க செட்ல இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும் இதுல இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரைலர்லயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாவகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்கால படம் எடுத்துட்டு இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதோடைய சினிமாடகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை அது பாயில விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டிராக சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டு அவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும் நானும் சினிமா விமர்சனம் தான் நானும் சினிமா ரசிகன்தான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அதுக்கு நடுவில் நாங்க பேசுறதும் கூட அரட்டையா இருக்காது லஞ்சல உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பத்தியா இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பத்தியா இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கிறோம் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமவேதே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல்ங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை மணிரத்னம் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பாரு அந்த பையங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிறையமாவே நூறு இரநூறு படம் பண்ணவங்க எல்லாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக சார் கூட ஒர்க் பண்ணுங்கிற தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறது நான் தான் சொல்றேன் நாம வையாபுரி மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் நாங்க கண்டெடுத்தவர் அவர் அவர் அவரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்த போது நாங்க கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது அவர் இன்னைக்கு அவர் எங்க கூடயே பயணி உட்கார் சீட்டு கிடைச்சாச்சு உட்காந்துடணும் அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையில இருந்து அவருக்கு தான் தெரியும் இன்னைக்கு இங்க ஜோஜோ இல்ல இப்ப இந்த முன் இல்லாமல் இருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமையா இருக்கு நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பத்தி நான் பேசுறேன் இப்ப பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களுடன் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார்